அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சூரியனை ஆய்வு செய்ய ISRO அனுப்பிய ஆதித்யா எல் ஒன் விண்கலம் எல் ஒன் புள்ளியை சென்றடைந்திருக்கிறது. ஆதித்யா எல் ஒன் விண்கலம் வெற்றிகரமாக இலக்கை எட்டி எல் ஒன் புள்ளியை சென்றடைந்து விட்டதாக ISRO அறிவித்திருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் மீனாவிடம் கேட்கலாம். வணக்கம் மீனா, இது குறித்த கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
ஜெனிஃபர், ISRO மீண்டும் ஒரு புதிய சாதனையை படைத்திருக்கிறது. சூரியனை ஆய்வு செய்ய அனுப்பிய ஆதித்யா எல் ஒன் விண்கலமானது அதற்கு கொடுக்கப்பட்டிரு அதாவது நிர்ணயிக்கப்பட்டிருந்த இலக்கான லக்ராஞ்சியன் ஒன் என்கின்ற எல் ஒன் புள்ளியை நோக்கி அடைந்திருப்பதாக தற்பொழுது எக்ஸ் தளத்தில் ISRO அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கின்றது. I have safely arrived at Lagrangian point L one அப்படின்னு ரொம்ப பெருமையா எல்லாருமே சொல்லிக்கிற அளவுக்கு ISRO இந்த பணியை வந்து மிக முன்ன அதாவது மிக மிக பெரும் சாதனையை முன்னெடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட கடந்த செப்டம்பர் இரண்டாம் தேதி சூரியனை ஆய்வு செய்வதற்காக ஆதித்யா எல் ஒன் விண்கலம் விண்ணில் ஏவப்பட்ட நிலையில நான்கு மாத பயணம், அதாவது நூற்றி இருபத்தைந்து நாட்கள் பயணத்திற்கு பிறகு தற்பொழுது அதனுடைய இலக்கை அடைந்திருக்கின்றது. ஏற்கனவே ஆதித்யா எல் ஒன் விண்கலம் விண்ணில் ஏவப்பட்டது தொடங்கி அது தொடர்பான பல்வேறு புதிய தகவல்கள் நமக்கு அவ்வப்பொழுது எக்ஸ்தலத்தின் மூலம் அறிவிக்கப்பட்ட நிலையில தற்பொழுது இறுதிக்கட்ட நகர்வு என்பது இன்று மாலை நான்கு மணிக்கு இருக்கும் என்று ISRO ஏற்கனவே அறிவித்திருந்தது. கிட்டத்தட்ட சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில் இருக்கின்ற சம இடை சம இடமான ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் கிலோமீட்டர் தொலைவில் பூமியில் இருந்து இந்த லக்ராஞ்சியன் ஒன் என்கின்ற சம புள்ளியில் இந்த விண்கலமானது தற்பொழுது நிலைநிறுத்தப்பட்டிருக்கின்றது. உலக அரங்கில் சந்திராயனுக்கு பிறகு இந்த ஆதித்யா எல் ஒன் விண்கலம் மீண்டும் ஒரு மற்றொரு சாதனையை படைத்திருக்கின்றது. கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகள் இந்த ஆதித்யா எல் ஒன் விண்கலம் ஆய்வு மேற்கொள்ளப்பட இருக்கின்ற நிலையில சூரியனை பூமி சுற்றும் பொழுதெல்லாம் இந்த ஆதித்யா எல் ஒன் விண்கலமும் சுற்றி பல்வேறு புதிய தகவல்களை சேகரிக்க இருக்கின்றது. ஏற்கனவே இது தொடர்பான பல அப்டேட்டுகள், அதாவது பல தகவல்கள் நமக்கு வந்த நிலையில நான்கு மாத தொடர் பயணத்திற்கு பிறகு ஒன்றரை லட்சம் கிலோமீட்டர் பயணித்து லக்ராஞ்சியன் ஒன் என்கின்ற பாயிண்ட்டுக்கு சென்றிருக்கின்றது. இதற்கு மேல் இருக்கின்ற, அதாவது சூரியனின் மேற்பரப்பில் இருக்கின்ற குரோமோஸ்பியர் மற்றும் வெளிப்புற வளிமண்டலங்கள், வெளிப்புற வளிமண்டலாக கருதப்படும் ஏழு பகுதிகளை இந்த ஆதித்யா எல் ஒன் விண்கலம் ஆராய்ச்சி செய்ய இருக்கின்றது. குறிப்பாக சூரியன் குறித்த இந்த ஆய்வுல ஆதித்யா எல் ஒன் விண்கலத்தில் பொருத்தப்பட்டிருக்கின்ற சூட் என்கின்ற தொழில்நுட்ப கருவி சூரியனின் புத புற ஊதா அலை நீளங்களை ஏற்கனவே நமக்கு புகைப்படம் எடுத்து அனுப்பியது. இது மட்டுமில்லாமல் இதில் இருக்கக்கூடிய பல்வேறு கருவிகளும் அவ்வப்போது செயல்பட்ட நிலையில தற்பொழுது வெற்றிகரமாக அதற்கு நிர்ணயிக்கப்பட்ட இலக்கில் இந்த விண்கலமானது நிலைநிறுத்தப்பட்டிருக்கின்றது. இன்று மாலை நான்கு மணிக்கு சரியாக இந்த இறுதி முயற்சி என்பது மேற்கொள்ளப்பட்ட நிலையில இந்த ஆதித்யா எல் ஒன் விண்கலம் மிகவும் கட்டுப்படுத்தப்பட்ட இயக்கத்தை கொண்டு, அதாவது ISRO விஞ்ஞானிகளின் அந்த கட்டுப்ப கட்டுப்படுதல் மூலம் தொடர்ந்து தனக்கான பதிவுகளை உள்வாங்கிய இந்த ஆதித்யா எல் ஒன் விண்கலம் இறுதியாக ஒளிவட்ட பாதை, அதாவது ஹாலோ ஆர்பிட் என்று சொல்லக்கூடிய சுற்றுப்பாதையில் நுழைந்திருக்கின்றது. இதன் மூலம் சூரியனை ஆய்வு செய்யும் ஒரு மிக புதிய சாதனையையும் ISRO தற்பொழுது படைத்திருப்பதற்கு பல விஞ்ஞானிகளும் பாராட்டு தெரிவித்து வருகின்றனர். அண்மையில் தான் சந்திராயன் குறித்த புதிய ஒரு வரலாற்று சாதனையை நிகழ்த்தி நாம் உலக அரங்கை திரும்பி பார்க்க வைத்த நிலையில தற்பொழுது சூரியன் குறித்தான ஆய்வுக்கும் ISRO இறங்கி இருக்கின்றது. இந்த ஆய்வு என்பது உலக ஆராய்ச்சி அரங்கில மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகின்றது. இதுவரை அனுப்பப்படாத விண்கலம் முதல் முறையாக அனுப்பப்பட்டு ஒரு ஆய்வு என்பது மேற்கொள்ளப்படுகின்றது. சூரியனுக்கும் பூமிக்கும் இடையிலான சமபாதையில், அதாவது இரண்டிற்கும் இடையிலான சம ஈர்ப்பு விசையில் என்று சொல்லக்கூடிய லக்ராஞ்சியன் ஒன் பாயிண்ட்ல இந்த விண்கலமானது தற்பொழுது வெற்றிகரமாக நிலைநிறுத்தப்பட்டிருக்கின்றது. அடுத்த ஐந்து அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு இந்த ஆதித்யா எல் ஒன் விண்கலம் தனக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற கட்டளைகளை நிறைவேற்றி ஒவ்வொரு புதிய அரிய கண்டுபிடிப்புகளையும் கண்டுபிடித்து நமக்கு தகவல்களை அனுப்பும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஜெனிஃபர்.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி மீனா.